அரவிந்த் ஆக்சுவலாக கொஞ்சம் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற பையன்தான். அவருக்கு இப்போ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வருது. அதை பாஸ் பண்ணாதான் அவரால் அவருக்கு தேவையான டிகிரியில் சேர முடியும். இந்த டென்ஷன்லேயே கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவரோட மனசுக்குள்ளேயே இவர் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி இருந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் உடம்பு சரியில்லாத அவங்க அம்மா, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றது தான் உண்மை. இப்போ திடீர்னு அவரை மார்க்கெட்டுக்கு போக சொல்கிறாங்க. அவர் காலையில் எக்ஸாம் இருக்குது. இப்போ அரவிந்த் மார்க்கெட்டுக்கு போகணுமா கூடாதா? Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த எக்ஸாம்பிளில் உங்கள் மனசுக்கு என்ன விஷயம் தோணிருக்கும்னா, கண்டிப்பாக கஷ்டப்படுற அம்மா அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் சரியாக இருக்கும், கண்டிப்பாக அவர் போயிட்டு வந்து தான் ஆகணும் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்களேன், அந்த மார்க்கெட்டுக்கு போக வேண்டியது அவ்வளோ அவசியமான விஷயமா? அது தள்ளி போட முடியாதா? வீட்டில் இருக்கிற விஷயங்களை வச்சு சாப்பிட்டுக்க முடியாதா? ஒரு நாள் அவங்க வீட்டில் கொஞ்சம் சாப்பிடாமலே இருந்தாலும் தவறாக போயிடுமா? இப்போ இந்த மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்குறதை காட்டிலும் எக்ஸாம்ன்றது கம்மியான விஷயமா அதிகமான விஷயமா? இந்த எந்த விஷயத்தை நம்ம இப்போ எவாலுவேட் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நிறைய நேரங்களில் நம்ம சோல்லி எதில் ஃபோக்கஸாக இருந்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நல்ல பையனாக இருக்கணும், அவங்க அம்மாவுக்காக அவர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றது. இது அரவிந்தா இருந்தால் பரவாயில்ல, இந்த அரவிந்த் நீங்களாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு பேர் தான் Self handicapping அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, சில நேரங்களில் நம்ம வெற்றி அப்படின்றது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும் போது, நம்ம ஜெயிப்போமோ மாட்டோமோன்ற மாதிரி தோணும் போது நம்ம காரணங்களை உருவாக்கிக்க முயற்சி பண்ணுவோம். காரணங்கள்னா என்ன மாதிரி காரணங்கள்னா, நான் இன்கேஸ் தோத்துட்டேன்னா அதுக்கு நான் எது எதெல்லாம் சப்போர்ட்டு கூப்பிட்டுக்க போகிறேன் அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த இடத்துல அரவிந்த் எடுத்துக்கிட்ட விஷயமா எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு நல்ல பையனாக இருக்கிறது, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதோட ரொம்ப அவசியமான விஷயம்ன்றதுக்காக நான் இந்த குடும்பத்துக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணதுக்காக நான் வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அரவிந்த் அவங்க அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம், நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, இந்த விஷயத்த நான் ரொம்ப முக்கியமாக கருதுறேன், நான் பாஸ் ஆகணும்னா எனக்கு படிக்க வேண்டியது அவசியம், நான் கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு போயே ஆகணுமா, இல்லாட்டா இன்றைக்கி நீங்களும் போகாமல் நானும் போகாமல் இருக்கலாமா அப்படின்றது அரவிந்த் கேட்டிருக்கலாம் இல்லையா? அவர் கேட்காததுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு எந்த ஒரு காரணம் தேவைப்பட்டது. இன்கேஸ் அவர் ஃபெயில் ஆயிட்டார்னா, அதையும் அவர் தாண்டி ஜெயிச்சிட்டாருன்னா அவருக்கு என்ன தோணும், நான் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி அதையும் தாண்டி நான் படித்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இது சரியா தவறா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய நேரங்களில் இது தவறு தான். ஏன் தவறு அப்படின்னா, நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான முழு எஃபர்ட்டை போடுறதே கிடையாது. ஏன்னா தோத்துருவோன்ற பயத்துக்காக. ஏன் அந்த தோல்வின்ற பயம் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய முழு செல்ஃப் எஸ்டீமும், அதாவது இதில் நான் ஜெயிச்சாதான் நான் ஒர்த்து, ஜெயிக்கலைன்னா நான் ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதுனால, நம்ம அந்த வெற்றி அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு கருதுறதுனால நம்ம அந்த அட்டம்ப்டையே வந்து க்ளீனான அட்டம்ப்டாக பண்ண மாட்டோம்.
இன்றைக்கி இருக்கிற நிறைய இடங்கள்ல இது நடந்துகிட்டு இருக்கு. அது நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கலாம், கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கலாம், வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கலாம். எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல செல்ஃப் ஹேண்டிகேப் பண்ணிக்கிறோம். இதை எப்படி ஸ்பாட் பண்ணுறது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, இல்லாட்டா நம்மளுடைய உறவினர்களோ இல்லாட்டா நம்ம நண்பர்களோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றத ஸ்பாட் பண்ணுறது முதல்ல முக்கியமான விஷயம். இதை எப்படி ஸ்பாட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தேவையில்லாத விஷயத்துக்காக ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஆல்மோஸ்ட் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா அதுதான் செல்ஃப் ஹேண்டிகேப்பிங்கான ஒரு முதல் சிக்னல். அது வந்த உடனேவே நீங்கள் உஷாராயிடணும், நான் தேவையில்லாமல் ரீசன் கண்டுபிடிக்கவும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரியலைசேஷன் இருக்கு இல்லைங்களா, இதுவே நம்மளுடைய மனசை ரொம்ப கொடாஞ்சி விட்டுரும். ஏன்னா ஓ அப்போ நான் எப்பயுமே வாழ்க்கையில் இப்படி தான் செஞ்சுருக்கேன்னா, நான் அப்போ நிஜமாவே வந்து தேவையில்லாமல் நானே தோக்கிறதுக்கு நானே வழிவகுத்துட்டு இருக்கேன்னா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் மனசில் வரும்போது கூல் டவுன் பண்ணிவிட்டு எந்த இடத்துலையுமே வந்து நம்ம எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் எப்பயுமே தெரிஞ்சிடாது. இப்போ தான் முதல் முறை நமக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா எது முக்கியன்றதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல எது முக்கியமாக இருக்குது, நான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்பில் ஜெயிக்கிறதுக்கு முழுமையான எஃபர்ட் போடுறது. ஜெயிக்கிறத விட அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜெயிக்கிறது கூட செகண்டரி தான், ஏன்னா அது நம்ம கையில் இல்லை. ஆனால் அதுக்கு முழுமையான எஃபர்ட் போடுறது ரொம்ப அவசியமான விஷயம். அப்போது தேவையில்லாத எல்லா ரிக்வஸ்ட்டும் அது எந்த அளவுக்கு எமோஷனலி கரெக்டான விஷயமா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான விஷயமா தெரிஞ்சாலும் அந்த நேரத்தில் எது முக்கியம்னு எடுத்துட்டு அந்த விஷயத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது தான் சரியான விஷயமாக இருக்கும் அப்படின்னு நம்மளே சொல்லிக்கிட்டு, இன்னொரு முக்கியமான விஷயமாக இதில் இன்கேஸ் நான் தோல்வி அடைஞ்சிட்டா கூட தவறு இல்லை, ஆனால் என்னோட முழு எஃபர்ட்டை நான் போடாமல் இருந்துட்டேன்னா அதுதான் ரொம்ப பெரிய தவறாக இருக்கும். ஸோ அதை நான் செய்யக்கூடாது அப்படின்ற உறுதிமொழி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேவையில்லாத வேலைகளை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறேன். ஸோ ரொம்ப சிம்பிள். ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது, ஆனால் ஒரு தேவையில்லாத விஷயத்துக்காக அந்த முக்கியமான விஷயத்தையே நீங்கள் ஆல்மோஸ்ட் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் செல்ஃப் ஹேண்டிகேப்பிங் நடக்குது. அப்போ அந்த இடத்துல தேவையில்லாத விஷயத்தை ஒதுக்கி வச்சுட்டு முக்கியமான விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதுக்கு காரணம் என்ன? நம்ம தோற்றுருவோம்ன்ற பயம். இந்த பயம் வேண்டாம், எஃபர்ட்டு தான் முக்கியம், முயற்சி பண்ணுவோம். ஸோ இந்த சீரீஸில் அடுத்த வீடியோ நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.